2000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு சேலை எடுத்தா, ஒரு பட்டு சேலை எடுத்தா 2000 ரூபாய் மதிப்புள்ள இன்னொரு பட்டு சேலை சூப்பர் ஆஃபர்ல ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ஒன்னு எடுத்தா ஒன்னு இலவசங்க. ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? Welcome to Madurai Tamizhachi. இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல விளக்கு தூண்ல ரொம்ப ரொம்ப ஃபேமஸா பல வருஷமா பாரம்பரியமா இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான retail showroom Maharaja Silks and Readymades. இந்த கடை பேரை சொன்னாலே விளக்கு தூண் வந்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், மதுரை மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மகாராஜா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்க்கு நீங்க வரணும் அப்படின்னா மதுரை விளக்கு தூண் வந்துருங்க. விளக்கு தூண்ல வந்தீங்கனாலே ரவுண்டான பக்கத்துலேயே நம்மளுடைய Maharaja Silks and Readymades locate ஆயிருக்கு. அட்ரஸ் தெரியல அப்படின்னா அங்க இருக்க யார்கிட்ட கேட்டாலும் சொல்லிடுவாங்க, இதுதாங்க அந்த கடை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அளவு ஃபேமஸா இருக்கக்கூடிய நம்ம மகாராஜா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸோட எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் தான் நீங்க வீடியோல பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இவங்களோட வீடியோ முதல் முறையா போஸ்ட் பண்றோம். அதனால நம்மளுடைய சேனல் Madurai Thamilachi சேனல் ஆஃபரா ஒரு தரமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. உங்களுக்காக, கஸ்டமர்ஸ்க்காக, உங்களுக்காக ஒரு சூப்பர் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா பட்டு சேலைங்க, எம்போ சில்க் சாரி, ஒன்னு எடுத்தா ஒன்னு ஃப்ரீ. அதான் நீங்க வீடியோல ஃபர்ஸ்டா பார்க்க போறீங்க. இதான் அந்த தரமான கலெக்ஷன். வாங்க வீடியோக்குள்ள போய் எல்லாத்தையும் பாத்துடலாம். ஆஃபருக்குள்ள வந்தாச்சு. ஒரு பட்டு சேலை எடுத்தா இன்னொரு பட்டு சேலை உங்களுக்காக நம்ம மகாராஜா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்ல ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு சேலை நீங்க வாங்குனீங்க அப்படின்னா இன்னொரு சேலையை அதே காஸ்ட்ல இருக்கக்கூடிய இன்னொரு சேலையை நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த சூப்பரான ஹெவி எம்போ சில்க் கலெக்ஷன் தான் உங்களுக்கு இந்த ஆஃபர்ல வந்துட்டு இருக்கு மக்களே. எவ்வளவு அழகான எம்போஸ் ஒர்க் பாருங்க. நல்ல கான்ட்ராஸ்டான முந்தி அண்ட் பிளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா இருக்கும். சூப்பரான பார்டர் கொடுத்துருக்காங்க. காப்பர், கோல்டு, சில்வர்னு சொல்லிட்டு எல்லா ஜரிகையிலையும் உங்களுக்கு இந்த ஒரு அழகான பட்டு சேலை கிடைச்சிட்டு இருக்கு. இதோட ஃபுல் வெரைட்டியை இப்ப நீங்க பார்க்க போறீங்க. சேலையோட ரேட் என்ன அப்படின்னு யோசிச்சிட்டே இருப்பீங்க. இந்த சேலை இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஹெவி எம்போ சில்கோட விலை, ஒரு சாரியோட விலை 900 ரூபாங்க. 900 ரூபாய்க்கு நீங்க ஒரு பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா அதே ரேட்ல இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு சாரி உங்களுக்கு ஃப்ரீயா ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சாரி நீங்க எடுத்தீங்க அப்படின்னா இதுல ஏதாவது ஒரு சாரி உங்களுக்கு பிடிச்ச ஒரு சாரியை நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இது எல்லாமே விசிறி மடிப்பு பட்டு கலெக்ஷன், ஹெவி எம்போஸ் கலெக்ஷன், எல்லாமே heavy silk collection, heavy art silk variety. So இது என்னப்பா இது ஒரு 550 ரூபா 650 ரூபாய் கூட கிடைக்கிற பீஸ் மாதிரி இருக்கேன்னு யோசிப்பீங்க. இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ப்ராடக்ட். இந்த ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ப்ராடக்ட், இந்த எம்போஸ் ஹெவி சில்க் கலெக்ஷன் 900 ரூபாய் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஐட்டமா உங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த சூப்பர் ஆஃபர்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம சேனலுக்காக ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ போறதுனால நம்மளுக்காக சேனல் ஆஃபரா இது போயிட்டு இருக்குங்க. இதுல இருக்கக்கூடிய கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்க. எல்லாமே ஹெவி செல்ஃப் எம்போஸ் ஒர்க் இருக்கக்கூடிய அழகான கலெக்ஷன். அண்ட் பார்டர்ஸ்மே பாத்தீங்க அப்படின்னா நிறைய அழகழகான பார்டர்ஸ். இப்போ இதுல ரவுண்ட் போட்டா இருக்கு இல்லைங்களா, அடுத்தது ஒரு மாங்காய் டிசைன் போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு ஃப்ளோரல் பேட்டர்ன் வேணும் அப்படின்னா ஃப்ளோரல் பேட்டர்ன் இருக்கு. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு எதுக்கு அப்படின்னாலுமே இந்த சூப்பரான சில்க் வெரைட்டி ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரெடிஷ்னல் டைப்ல வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் பார்டர் கூட இருக்கு. ஆனால் உங்களுக்கு வந்து பெரிய பார்டர் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி மல்டி ஷேட் பார்டரும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்டர் வேணும்னா இந்த சாரியில் இருக்கக்கூடிய மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டரும் இருக்குது. இதெல்லாம் சாஃப்ட் எம்போஸ் டைப்பு, எல்லாமே ஹெவி சில்க் வெரைட்டி தான். இப்போ இன்னும் இதுல சில பீசஸ் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க பாருங்க. ஓப்பன் பீஸ் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. ஒரு சூப்பர் வாவ் கலெக்ஷனா இருக்கு. செம்ம வெரைட்டி. சேலை உண்மையில நச்சுன்னு இருக்கு. ஃபுல் லீஃப் எம்போஸ் இருக்கு. அதுவும் த்ரெட் எம்போஸ் மாதிரி இருக்குங்க. அந்த லீஃபோட எம்போஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு த்ரெட் எம்போஸ் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நல்லா ஷைனிங்கா ஹெவியான டைப் சில்காக இருக்குங்க. ஹெவி சில்க் கலெக்ஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. கட்டினீங்கன்னா ராயலாக இருக்கும், அதே சமயத்தில் செம்ம நீட்டாக இருக்கும். கான்ட்ராஸ்டான பார்டர் அண்ட் ப்ளவுஸும் உங்களுக்கு அதே கலரில் கரையோட வந்துடும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? கட்டினீங்கன்னா இப்படி தான் வேறு லெவலில் இருக்கும், நச்சுன்னு இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய சில்க் வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ ஒரு க்ரீன் பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வந்து பாசிப்பயிறு க்ரீன் கலர். இது ரொம்ப அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது, வாவா இருக்குது பாருங்க. இதை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல பாக்கு கலரில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. முந்திய செம சூப்பராக இருக்குது. ஆனால் உங்களுக்கு பார்டருமே ரொம்ப அழகான ஒரு பார்டராக இருக்குது, சூப்பர் பார்டராக இருக்குது. காப்பர் பேஸில் கொடுத்துருக்கிறதுனால பார்டர் செமையாக இருக்குது. ரொம்ப அழகான ஒரு சில்க் வெரைட்டியாக இருக்குது. கட்டினீங்கன்னா இதுவுமே வந்து நச்சுன்னு இருக்கும், வேற லெவல் லுக் இருக்கும். எம்போஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், டிஃப்ரெண்ட் எம்போஸ். ஸோ இந்த மாதிரி எம்போஸ் ஒர்க் வந்து நிறைய சாரீஸ்ல உங்களுக்கு கிடைக்காது. பட் இங்கே வந்து டிசைன்ஸ் பொறுத்தளவுக்கு நிறைய வச்சிருக்காங்க. பின்னாடி பாருங்களேன், இன்னர் சைட் பார்டர் எவ்வளோ ஃபினிஷிங் சூப்பராக இருக்குன்னு பாருங்க. ஸோ 900 ரூபாங்க. 900 ரூபாய் மதிப்புள்ள சேலை உங்களுக்கு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச எந்த பீஸை வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லை, இதில் இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. இந்த கடைக்கு ரெகுலர் கஸ்டமர் பேஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஜாஸ்திங்க. அவ்வளோ பேர் வந்துட்டு போயிட்டு தான் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து சீசனே இல்லை அப்படின்னாலும் எப்போதுமே கூட்டமாக இருக்கக்கூடிய கடை மகாராஜா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு அழகான ஒரு சூப்பர் கிரீன் கலர், பாசிப்பயிர் கிரீன் லைட் ஷேட். அதுல அந்த எம்போஸ் ஒர்க் அவ்வளோ அழகா இருக்குது, வேற லெவலில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். பார்டர் பாருங்க, ஃபுல் காப்பர், ரொம்ப சூப்பரான ஒரு யூனிக் சில்க் வெரைட்டியா இருக்குது, ரொம்ப அழகா இருக்குது, பார்க்கறதுக்கே அவ்வளோ அட்டகாசமா இருக்கு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு இந்த சாரீ உண்மையாவே. இது உங்களுக்கு வந்து 900 ரூபாய் ஒரு பீஸ் எடுத்தா ஒரு பீஸ் ஃப்ரீ. அண்ட் இதுக்குரிய பிளவுஸ் அண்ட் உங்களுக்கு முந்தையுமே ரொம்ப அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைப் பேட்டர்ன் போட்டு நல்ல ஹெவியான பார்டர் கொடுத்து, அதே மாதிரி கை கரை வச்ச மாதிரி உங்களுக்கு பிளவுஸ் பீஸும் அதே எம்போஸ் ஒர்க்கோடய வந்துடுது. முந்தி எப்படி இருக்கோ அதே மாதிரியே பார்டரும் வந்துடுது, பிளவுஸும் வந்துடுது. எல்லாமே சூப்பராக இருக்குது. கட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்கும், வேற லெவலில் இருக்கும். கட்டினீங்கன்னா நச்சுன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த பார்டருக்காகவே நீங்கள் வந்துட்டு இந்த சாரீ ப்ரிஃபர் பண்ணலாம். அந்த எம்போஸ் ஒர்க்குமே அல்டிமேட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் கிடையாது, நிறைய சில்க் வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம கான்ட்ராஸ்ட் பீஸ் ஒன்று பார்க்கலாம். இப்போ இது கான்ட்ராஸ்ட் பீஸ், நல்ல சாஃப்டி டைப்ல இருக்குது, அழகான பார்டர், நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலர். ஸ்கை ப்ளூவில் பட்டு சேலை கிடைக்கிறதே அதிசயம், அபூர்வம். பட் இங்கே வந்து வெரைட்டிஸ் நிறைய அதில் நிறைய இருக்குது. ஒரு 4-5 பீஸ் மொத்தமாக வேணா கூட எடுக்கலாம். இப்போதைக்கு 4-5 பீஸ் இருக்குது. அதுக்கு நீங்கள் வந்து கேட்கும்போது இருக்குமான்னு சொல்ல முடியாது. வேண்டவங்க டக்குன்னு எடுத்துக்கோங்க. நல்ல கான்ட்ராஸ்டான ரெட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் எங்கேயாவது கட்டு போனீங்கன்னா செமையாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு நல்ல லைட் ஷேடில் முந்தியும் அதுக்கான ப்ளவுஸ் பீஸும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கட்டினீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும், லுக்கே வேற லெவலில் இருக்கும். உண்மையிலே வந்து ஒரு நீட் யூனிக் சிம்பிள் டிசைன். அதுலேயே சமயத்தில் உங்களுக்கு வந்து நல்ல ஹைஃபையான ஒரு காஸ்ட்லி லுக்கும் உங்களுக்கு கொடுக்கும். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனாக இருக்குது. இன்னொரு ஒரு பீஸ் பாருங்க, நல்ல சூப்பரான ஒரு கனகாம்பர கலர், அந்த கலர்ல வந்து முந்தி கொடுத்துருக்குறாங்க. அதே இதில் ப்ளவுஸும் உங்களுக்கு வந்து மல்டி ஷேட்ல வந்துடும்.
ப்ளவுஸ் பாருங்க, அந்த பாடியிலே மல்டி ஷேட்ல உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் பீஸ் வந்துடும். அரக்கு கலருங்க, சேலை ஃபுல்லாகவே அரக்கு கலர். அதில் ஹெவியான பார்டர், ஒரு ட்ரிபிள் ஷேட் பார்டர்னு சொல்லலாம். வயலட் க்ரீன், அதுக்கப்புறமா வந்து காப்பர் பார்டர் மிக்சிங்கில் ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா சூப்பரான ஒரு கலெக்ஷனாக இருக்குது. ரொம்ப சூப்பரான ஒரு அரக்கு கலர் சேலை. நல்லா டார்க் கலர்ஸ், ட்ரெடிஷ்னல் கலர்ஸ் பிடிச்சவங்களுக்கு இந்த சேலை சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே 900 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா ஒரு பீஸ் வாங்கினா ஒரு பீஸ் ஃப்ரீ. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் இந்த வெரைட்டிஸ் மட்டும் கிடையாது, நிறையா இருக்குது. ஸோ கடைக்கு டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி நீங்கள் பாருங்கள். ஸோ 900 ரூபாய் சாரீ மட்டும் தான் ஆஃபரா அப்படின்னு கேட்டால் உங்களுக்காக ஸ்பெஷலாக என்கேஜ்மெண்ட் சில்க் கலெக்ஷன் 2000 ரூபாய் சேலை எடுத்தால் இன்னொரு 2000 ரூபாய் சேலை ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம மகாராஜா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்ல ஹெவி எம்போ சில்க் கலெக்ஷன், உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் சில்க் கலெக்ஷன், இதுவும் செம ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. இது எல்லாமே 2000 ரூபாய் மதிப்புள்ள பட்டு சேலை, full emboss full stone work இருக்கக்கூடிய இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய பட்டு சேலை கலெக்ஷன். இதுல நீங்க 2000 ரூபாய்க்கு ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா ஒரு பீஸை நீங்க ஃப்ரீயா இலவசமா வாங்கிக்கலாம். ஸோ இந்த சூப்பரான கலெக்ஷன்ஸ்ல எல்லா கலர்ஸுமே வந்து தரமான கலர்ஸ்ங்க. கலர்ஸ் நான் அப்படியே ஒன்னொன்னா காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த கலருக்காகவே இந்த சேலையை இந்த ரேட் போட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு இன்னொன்று ஃப்ரீயா கிடைக்கும், நீங்க எடுத்துருவீங்க. எல்லாமே rare and rare colour combos, எல்லாம் ரொம்ப அழகான கலர்ஸ், சூப்பரான கலர்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம ஆனியன் ஷேட் எவ்வளோ அருமையா இருக்குன்னு பாருங்க. அதுலேயே வந்து டார்க் ப்ரௌன், இதெல்லாம் வந்து எல்லோல ரொம்ப rare and rare combo. Yellow சேலை கட்டி நிறைய பேர் வந்து தாலி கட்டுவாங்க இல்லைங்களா? ஸோ அதுக்கு வந்து நீங்க கூரை சேலை எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்க ப்ரிஃபர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே சமயத்துல கட்டிட்டு நீங்க அப்படியே போட்டுற மாட்டீங்க, அடுத்தடுத்து கட்டுவீங்க. எல்லாத்துக்கும் இந்த மாதிரி கான்ட்ராஸ்டான முந்தி வந்துடும். இப்போ நம்ம பார்த்த சாரீஸ் எல்லாத்துக்குமே கான்ட்ராஸ்ட் முந்தி தான். ஃபுல் அண்ட் ஃபுல் கான்ட்ராஸ்ட் முந்தி, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பீஸ். ஸோ எல்லாமே சூப்பரான கலெக்ஷன். நல்ல ட்ரெடிஷ்னல் செக் டைப்பும் அதுலேயே வந்து வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு நல்லா உங்களுக்கு பார்க்க கலர்ல கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க, வயலட் கலர். அதுக்கு வந்து உங்களுக்கு அந்த பார்டர் கான்ட்ராஸ்டே அந்த கோல்டன் கலர்லேயே அந்த முந்தி கொடுத்துருக்காங்க. Baby pink colour, baby pink கலருக்கு ஒரு சூப்பரான ராம கிரீன் மேட்சிங் கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கா? ஸோ இது வந்து ஒரு dark blue shade, blue and black mixed shade. இதுக்கு பட்ரோஸ் கலர்ல மேட்சிங் கொடுத்துருக்காங்க. கிளிப்பச்சை கலர், இதுக்கு நல்ல ப்ளூ மேட்சிங்ல இருக்குது. நல்லா ஒரு பெப்சி ப்ளூ மயில் கழுத்து கலர், ரெண்டுமே கலந்தா எப்படி ஒரு ஷேட் கிடைக்கும் அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஷேட் தான் அது. அதுக்கு ஒரு பட்ரோஸ் மேட்சிங். ஸோ இந்த மாதிரி எல்லாமே கான்ட்ராஸ்ட், ஃபுல் ஸ்டோன் இருக்கு அண்ட் எம்போஸ் எல்லாமே சூப்பரான வாவான கலெக்ஷன். இப்போ இதுலையும் சில பீஸ் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 2000 ரூபாய்க்கு ஒரு சேலை எடுத்தீங்கன்னா இன்னொரு சேலை ஃப்ரீ. சரி, நான் நேரில் வர முடியாது, கடைக்கு வந்து ஆன்லைன்ல இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கலாமா வாங்கலாமா அப்படின்னா எஸ், வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. இதில் எந்த பீஸ் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எல்லா வீடியோ காலிங் ஆப்ஷன், ஆன்லைன் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன்ல நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லை, இங்கே A to Z varieties இருக்குது. இதில் எதை வேணாலும் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைனில் வாங்கிக்கலாம். ஸோ ஒரு சேலை வாங்கினா ஒரு சேலை ஃப்ரீ உங்களுக்காக நம்ம மகாராஜா சில்க்ஸில் ஓப்பன் பீஸ் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க், அதுவும் வந்து எம்போஸ் சுரஸ்கி ஒர்க் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஆனியன் ஷேடு, அதுக்கு வந்து நல்ல க்ரீன் மேட்சிங்கில் சூப்பரான எம்போஸ் ஒர்க், பாடி ஃபுல்லாக எம்போஸ், கான்ட்ராஸ்டான ஒரு முந்தி, கான்ட்ராஸ்டான பிளவுஸ் பீஸ், கோல்டனில் ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட கை கரை வர மாதிரி எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. கட்டினீங்கன்னா நச்சுன்னு இருக்குங்க. உண்மையிலே இந்த கலர் அண்ட் இவங்களோட டிசைனுக்காகவே நம்ம வந்து இது எல்லாமே ப்ரிஃபர் பண்ணி சூஸ் பண்ணி எடுக்கலாம். இங்க பாருங்க எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்க கட்டும் போதும் இருக்கும். எல்லா கலர் ஷேட்க்கும், எல்லா டார்க் டஸ்டி லைட் கலர், எந்த கலர் ஷேட் பீப்புளாக இருந்தீங்கன்னாலும் உங்களுக்கு இந்த சேலை ரொம்பவே அழகா இருக்கும். எப்படி நச்சுன்னு இருக்கா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்க கட்டும் போதும் இருக்கும். ரொம்ப அழகா இருக்கு, க்யூட்டா இருக்கு. Colour and full overall outlook எல்லாமே வாவா இருக்குது. அடுத்ததான் வந்து ஒரு சூப்பர் கலர், மயில் கழுத்து கலர் அண்ட் ப்ளூ மிக்சர் ஷேட்ல ஒரு அழகான காம்போல பார்த்துட்டு இருக்கிறீங்க நீங்க. ஃபுல் எம்போஸ் ஒர்க்கு, ஃபுல்லாவே வந்து காப்பர் எம்போஸுங்க. காப்பர் எம்போஸ் ஆல் ஓவர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும். ஸோ கட்டினீங்கன்னா நச்சுன்னு இருக்கும். எப்படி இருக்கு லுக்கு? வேற லெவலில் இருக்கா? செமையா இருக்குல்ல? ஸோ இதோட பார்டர் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் பார்டர், ரொம்ப அழகான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. அதுவும் காப்பரில் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுக்கான பிளவுஸ் பீஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பராக வந்துடுது பாருங்க. நல்லா அருமையான பிளவுஸுங்க. அதுக்கும் வந்து கைக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக பட்ரோஸ் கலர் ஷேடு அண்ட் அதுக்கும் ஸ்டோன் ஒர்க் வந்துடுது. முந்தியுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கான்ட்ராஸ்ட் பேஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு சேலை எடுத்தீங்கன்னா இன்னொரு சேலை ஃப்ரீ. உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி ஹெவியான ப்ளவுஸு அண்ட் வந்து கான்ட்ராஸ்டான பார்டர் வந்துடும். சேலையுமே வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி நச்சுன்னு இருக்கும் சேலை. நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். கட்டும்போது மொட மொடன்னு இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அந்த ஃபீல்லாம் தேவையில்லை உங்களுக்கு. விசிறி மடிப்பு அப்படின்றதுனால ஃப்ளீட்ஸும் நல்லா அற்புதமாக வந்துடும் உங்களுக்கு. ஓவரால் லுக்கு நல்லா நச்சுன்னு சூப்பராக இருக்கும். செம்மையாக இருக்கும் நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா. 2000 ரூபாய் ஒரு சேலை எடுத்தால் 2000 ரூபாய் மதிப்புல இன்னொரு ஒரு சேலையை நீங்கள் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். ஆன்லைன்லேயும் இதே ஆஃபர் உண்டு. எப்படி இருக்கு? நச்சுன்னு இருக்கா? வேற லெவலில் இருக்கா? கட்டினீங்கன்னா அதோட நச்சுன்னு இருக்கும். இங்கே பாருங்க ஃபுல் வியூ. இப்போ நான் வச்சு காமிக்கும் போது எப்படி இருக்குன்னு பாருங்க. செமையா இருக்கா? நான் வச்சு காமிக்கும் போது இந்த மாதிரி தான் நீங்கள் இதை கட்டினீங்க அப்படின்னா இதோட செமையா இருக்கும். சூப்பரான ஒரு எல்லோ பேஸ், அதில் ஃபுல் காப்பர் ஒர்க்கு அண்ட் பட்டுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த முந்தி கலர் காம்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா பட்ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. வித் சுரஸ்கி ஸ்டோன் ஒர்க் ரொம்ப அழகா இருக்கு, அற்புதமா இருக்கு. அண்ட் பிளவுஸ்ல ஃபுல் எம்போஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் நல்ல அழகான கரை கொடுத்துருக்கிறதுனால ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது நீங்க கட்டும் போது ஃபுல் ஸ்டோன் இருக்கு, செம்மையா இருக்குது. இதோட பாடி எப்படி இருக்கு அப்படின்னா ஃபுல்லா இந்த டிசைன்ஸோட, இந்த காப்பர் டிசைன்ஸோட வந்துருது. அல்டிமேட் சாரி, அல்டிமேட் டிசைன், ரொம்ப அழகா இருக்கும். ஸோ கூரைப்பட்டு சேலைக்கு இதை நீங்க ப்ரிஃபர் பண்ணி எடுக்கலாம். ஸ்பெஷல் கலெக்ஷனாக இருக்குது, ரொம்ப அழகா இருக்குது. இது வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு வாங்கிக்கோங்க. நல்லா ரேர் காம்போ அண்ட் அழகான ஒரு பீஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ செம்மையான ஒரு ஐட்டம். இதில் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய இருக்குது. இந்த தக்காளி ரோஸ் கலர்லாம் நீங்கள் கட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம எல்லாத்தையும் உடச்சு காமிக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் அப்படியே காமிச்சாச்சு. இந்த ஆஃபர் மட்டும் இல்லை, நிறைய இருக்குது. அடுத்தடுத்து நம்ம கலெக்ஷன் பார்க்கலாம். மகாராஜா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் ரெடிமேட் எக்ஸ்க்ளூசிவ் வெரைட்டிஸ் எப்போதுமே இருந்துகிட்டே இருக்குங்க. அது எல்லாமே நம்ம பார்க்கலாம். இன்னும் டாப்ஸ் ஆஃபர் அது நிறையா இருக்குது. இந்த கடையை வந்து வீடியோ எடுக்கிறது அப்படின்னா ஒரு 10 நாள் முழு வீடியோ போட்டால் கூட பத்தாது போல். 4-வே லைக்ரா லெகின்ஸ் உங்களுக்கு எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்குது, எல்லா கலர் சார்ட்ஸும் இருக்குது. அண்ட் ஒரே கலர் ஷேடில் இப்போ நீங்கள் பிளாக்ல வந்துட்டு உங்களுக்கு 10 பீஸ், 20 பீஸ், 50 பீஸ் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். 4-வே லைக்ரா உங்களுக்கு 235 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு நார்மல் லெகின்ஸும் இருக்குது, எல்லா கலர் ஷேட்ஸ் எல்லா கலர் சார்ட்ஸும் இருக்குது. பேபி லெகின்ஸ் இருக்குது, உங்களுக்கு பெரியவங்களுக்கான லெகின்ஸ் இருக்குது, A to Z அத்தனை வெரைட்டிஸும் இருக்குது. அண்ட் ஷால் கலெக்ஷன்ஸ் எல்லாமே 40 ருபீஸ், 40 ரூபாலேருந்து ஷால் கலெக்ஷன் கிடைச்சிட்டு இருக்கு.
நாச்மின் குவாலிட்டி எப்படி இருக்கும், கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சுக்கே இந்த ஷால் கலெக்ஷன் இருக்கு. இங்கே பாருங்க, ஜஸ்ட் 40 ருபீஸ் மட்டும்தான். டேக் ப்ரைஸ் உங்களுக்கு அப்படியே வந்துருது. 40 ரூபாய்க்கு நெட்டட் ஷால் தான் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். பட் இங்கே வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட காட்டன் வெரைட்டி, காட்டன் ஈக்குவலன் வெரைட்டியே கொடுத்துட்டு இருக்காங்க. கலர் சார்ட்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரான கலர் சார்ட்ஸாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு லெகின்ஸில் வந்து நார்மல் ஐட்டம் வேணும் அப்படின்னா லோ பட்ஜெட்லேயும் லெகின்ஸ் இருக்குது. எல்லா கலர் ஷேட்ஸ், கலர் சார்ட்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஸோ A to Z variety இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாப்ஸில் எல்லா சைஸும் இருக்குது. அண்ட் ஆஃபரும் கொடுத்துட்டு இருக்காங்க. டாப்ஸ் ஆஃபர் பட்ஸு இப்போ நம்ம பார்த்துடலாம். டாப்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 பீஸ் 4 டாப்ஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரைஸ் டேக்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுதான் அந்த சூப்பர் ஆஃபர் டேக்கு. 4 டாப்ஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா 599 ரூபா. 4 டாப்ஸ் 599 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து ஸ்ட்ரைட் கட் டாப் ரேயான் காட்டன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஆல்ரெடி எல்லாமே ஹேங்கர்ல தான் இருக்கும். நீங்கள் வந்தால் நீங்கள் டாப்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக சூஸ் பண்ணிக்கலாம். எல்லா கலர் ஷார்ட்ஸு, எல்லா டிசைன்ஸு, எல்லா வெரைட்டிஸு எல்லாமே இருக்குது உங்களுக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 பீஸு 599 ரூபா மட்டும்தான். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாப்கார்ன் வேணா பாப்கார்ன் எடுத்துக்கலாம், காட்டன் வேணா காட்டன் எடுத்துக்கலாம், ரேயான் வேணும் அப்படின்னா ரேயான் எடுத்துக்கலாம். 4 பீஸ் 599 ரூபால நிறைய டிசைன்ஸ் இருக்குதுங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அண்ட் சைஸ் வைஸ் பார்க்கும்போது L, XL, XXL size இருக்குது, பிரிண்டட் இருக்குது, பிளைன் இருக்குது. அதுலேயே வந்து எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. உங்களுக்கு எந்த பீஸ் வேணுமோ அப்படின்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 4 பட்டியாலா பேண்ட் கலெக்ஷன் 500 ருபீஸ், 500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் கலர்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் ஒன்றுன்னு சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை ஒரே கலரில் 4 பீஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அதையும் கூட 500 ஆஃபரில் எடுத்துக்கலாம். அண்ட் ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே அவைலபிள் இருக்கு. இதே பீஸை இப்போ நீங்கள் ஹோல்சேல் எடுத்தீங்க அப்படின்னா பல்க் பர்ச்சேஸ் பண்ணும்போது இன்னுமே உங்களுக்கு வியாபாரிக்கு என்ன விலையோ அந்த விலை கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் A to Z top varieties இருக்குது. டாப் கலெக்ஷன் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு நார்மல் சிம்பிள் வியர் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு ஹெவி கிராண்ட் ஃபங்க்ஷன் வியர் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். அண்ட் ஷார்ட் டாப் பொறுத்த அளவுக்கு எக்ஸ்க்ளூசிவ் வெரைட்டிஸ் எல்லாமே கிடச்சிட்டு இருக்குது. இதெல்லாம் வெறும் 437 ரூபா மட்டும் தான். ஃபுல் காட்டன்ல ஒரு ஜெய்புரி பிரிண்டட் ஷார்ட் குர்த்தியா கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஜீன் எல்லாமே 450 ரூபால இருந்தே கிடைச்சிட்டு இருக்குது. 325 ரூபா தாங்க. செம சூப்பரா இருக்கு. உண்மையில இந்த அளவுக்கு அழகான ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸை நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. ஷார்ட் டாப்ல ஃபுல் வெரைட்டிஸ் இறக்கியிருக்காங்க. நல்ல அழகா நம்ம மதுரைக்கு ஏத்த மாதிரி ரொம்பவும் வெஸ்டர்ன் அப்படிங்கும் போது ரொம்ப ஒரு அப்ரப்டா இல்லாம நல்லா நீட்டா நம்ம போடுற மாதிரியான ஒரு கலெக்ஷனா ஷார்ட் டாப்ல நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. அதுலயும் வந்து உங்களுக்கு ஜீன் வேணும் அப்படின்னா ஜீனும் உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. சூப்பராக இருக்கு பாருங்க. ஷார்ட் டைப்ல ஒரு ஜீன் கலெக்ஷன் 577 ரூபாய் மட்டும் தான். 577 தான் இதனுடைய ப்ரைஸ். இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய எக்ஸ்க்ளூசிவ் வெரைட்டிஸ் இருக்குதுங்க. ஷார்ட் டாப் உண்மையிலே ரொம்பவே நல்லா இருக்கு, பிடிச்சிருக்குது. அண்ட் ஷார்ட் டாப் தேடிட்டு இருக்கவங்க கண்டிப்பா இங்க வந்து பாருங்க. சைஸும் எல்லா சைஸும் அவைலபிள் இருக்கு. இதெல்லாம் 399 ரூபா மட்டும்தான். ஃபுல்லா வந்து சூப்பரான ஹெவியான ஐட்டமா இருக்குது. அண்ட் இதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபங்க்ஷன் கூட நீங்க போட்டு போகலாம், ஜீனோட மேட்சிங் பண்ணி.
இதோடைய ப்ரைஸ் 572 ரூபா தான். ஷார்ட் டாப்புக்கு மேட்சிங்காக லைக்ரா பேண்ட் எடுத்துக்கலாம், காட்டன் பேண்ட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வித்தியாசமான அக்கோபா பேண்ட் இப்போ நல்ல ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி பேண்ட் வெரைட்டிஸ் எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து ரொம்ப சீப் பட்ஜெட். இதெல்லாம் வந்து 900 ரூபாய்க்கு வெளியே விற்கிறாங்க. பட் இவங்க கிட்ட பாருங்களேன், ஜஸ்ட் 315 தான், 315 ரூபா. சிக்கன் காரி பிளாசோ உண்மையிலே நம்ப முடியல. அந்த சிக்கன் காரி பிளாசோ இவ்வளோ சீப்பாக கிடைக்குதுன்னா சீரியஸ்லி it's impossible அப்படின்னு தான் தோணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நல்ல ஹெவி வெஸ்டர்ன் வியர் ஐட்டம்ஸும் சாட்டின் ஐட்டம்ஸும் உங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் 149 ரூபா மட்டும்தான். எல்லா சைஸ் வெரைட்டிஸ்லேயும் இருக்குது. ஸோ நல்ல ஸ்டைலிஷான பேண்ட் கலெக்ஷன்ஸில் எக்கச்சக்கமான எக்ஸ்க்ளூசிவ் வெரைட்டிஸ் நம்ம மகாராஜாவில் கிடச்சிட்டு இருக்குது. ஸோ நானே மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ பேண்ட் வெரைட்டிஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. ஜீன் வந்து ரெண்டு ஜீன் எடுத்தீங்கன்னா 750 ரூபா. சைஸ் உங்களுக்கு 38 வரைக்கும் இருக்குது, 40 கூட இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 32 28 சைஸ்ல இருந்தே உங்களுக்கு எல்லாமே ஐஸ் ப்ளூ, ப்ளூ, நல்ல டார்க் ஷேடு எல்லாமே இருக்குது. அதே மாதிரி எம்ப்ராய்டு போட்டது ஃபுல்லாக உங்களுக்கு வந்து நல்ல சூப்பரான வியர் எல்லாமே இருக்குது. ஜீன் நல்ல 4 வே லைக்ரா ஸ்ட்ரெச்சபிள் தான் உங்களுக்கு ஜீன் கொடுத்துருக்குறாங்க. எம்ப்ராய்டு போட்ட ஜீன்லேயே நிறைய எம்ப்ராய்டு வெரைட்டிஸும் இருக்குது. ஸோ உங்களுக்கு நல்ல ஸ்ட்ரெச்சபிள் கிளாத்தாக இருக்குது, நல்ல ஃப்ரீ ஈஸி வியராக இருக்கும். கண்டிப்பாக துணி வந்து சூப்பராக இருக்குது. லேடிஸ்க்கு ஏற்ற மாதிரி நல்ல ஆப்டான ஒரு ஜீன் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. அண்ட் பிளாக் ஷேடில் நிறைய இருக்குது, எல்லா ஷேட்ஸுமே இருக்குது. ரெண்டு ஜீன் பேண்ட் எடுத்தீங்க அப்படின்னா 750 ருபீஸ், ஜஸ்ட் 750 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் அதே மாதிரி இங்கே பாருங்களேன், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ட்ரெண்டிங்கில் போகக்கூடிய ஐட்டம். ஸோ எதுவுமே உங்களுக்கு வந்து ப்ளைனில் காட்டனில் நிறைய வெரைட்டிஸில் உங்களுக்கு ஆஃபர் பேண்ட்ஸும் போயிட்டு இருக்கு. கீழே மட்டும் சிக்கன் கறி ஒர்க் இதனால ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. ஸோ இந்த பேண்ட்டும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இதனுடைய விலைலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 299, 299 ரூபா மட்டும்தான் இது எல்லாமே. அதே மாதிரி பேண்ட் வெரைட்டிஸில் எக்கச்சக்கமான எக்ஸ்க்ளூசிவ் லைக்ரா இருக்குது, பிளாசோவில் பிரிண்டட் இருக்குது, ஸ்ட்ரைப் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது எல்லாமே காட்டன் பேண்ட் வெரைட்டிஸ். 330 ரூபாய் காட்டன் பேண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படியே லெகின் மாதிரியே இருக்கும். நல்லா வந்துட்டு ஃபிட்டிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும், ஃபிட்டட் பேண்ட்டாக இருக்கும். வெறும் 300 ரூபா ரேஞ்சஸ்லேயே உங்களுக்கு இந்த காட்டன் பேண்ட்லாம் கிடச்சிட்டு இருக்குது. காட்டனில் கலர்ஸ் பாருங்கள், எல்லா கலர்ஸுமே இருக்குது காட்டனில். அதே மாதிரி லெகின்லேயும் நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி A to Z எல்லாமே இருக்குது. ஸோ பேண்ட் பொறுத்தளவுக்கு A to Z collections எல்லாமே இருக்குது. அந்த சைடு இருக்கு இல்லையா, இது எல்லாமே லைக்ரா கலெக்ஷன். கார்கோவும் இருக்குது உங்களுக்கு. இது ஃபுல்லாகவே கார்கோ வெரைட்டிஸ். கார்கோலையும் கலர்ஸ் எல்லா கலர்ஸுமே இருக்குது. உங்களுக்கு வேணுன்ற கலர்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். கார்கோ பேண்ட்ஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். கார்கோலேயே லைட் ஷேட்ஸும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. Tissue collection full maxi satin tissue கலெக்ஷனுங்க நல்லா சூப்பராக இருக்கும். ஃபங்க்ஷன் வியர்க்கு எல்லாமே இந்த ஒரு ஃபுல் மேக்ஸி ஸ்டைல் கவுன் ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி டிஷ்யூ வெரைட்டிலே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே XXL size. எல்லாமே உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ் தான். Chikankari full chikankari work இருக்கக்கூடிய ஒரு heavy maxi full kurta collection. So Gera model அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு 800 ரூபா, 600 ரூபா, 700 ரூபா, 900 ரூபா ரேஞ்சஸில் கிடச்சிட்டு இருக்குது. இது பாருங்க, ஒரு சூப்பரான kurti style maxi collection, full satin work, நல்லா ஹெவியாக இருக்கும். அதே மாதிரி வெஸ்டர்ன் ஸ்டைல் அப்படின்றதுனால நீங்கள் போட்டிருக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த வெஸ்டர்ன் ஸ்டைலில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதுவும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க.
நல்லா ஃபங்க்ஷனுக்குலாம் போட்டு போனீங்கன்னா நச்சுன்னு இருக்கும். செம்ம மாசாக இருக்குது பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வெரைட்டிஸ் பொறுத்தளவுக்கு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் உங்களுக்கு இருக்குது. இதை பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன். இந்த தீபாவளிக்கு இதுதான் செம்ம ட்ரெண்டில் போச்சு. இந்த கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு மார்க்கெட் ப்ரைஸோட கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க. 1500 ப்ளஸ் ரேஞ்சஸ் மார்க்கெட்டில் உங்களுக்கு. பட் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 1200 அந்த மாதிரியே கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். ஃபுல் புட்டா 1000 புட்டா கலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கலெக்ஷன் வித் ஷாலோட உங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் சைஸ் எல்லா சைஸுமே கிடைக்குது. ஸோ குர்த்திஸ் பொறுத்தளவுக்கு இங்கே பாருங்கள், அந்த மாதிரி எக்கச்சக்கமான எக்ஸ்க்ளூசிவ் வெரைட்டிஸ் எல்லாமே கிடைக்குது. இது ஃபுல்லாக ஹெவி எம்ப்ராய்ட் கலெக்ஷன். இதுவும் நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான். ஸோ இந்த மாதிரி டாப்ஸ் பொறுத்தளவுக்கு A to Z varieties உங்களுக்கு என்னென்ன இங்கே கிடைக்குமோ அத்தனையும் இருக்குது. இந்த டாப்ஸ்லாம் நம்ம காமிச்சிட்டே வர்றது அப்படின்னா நிறைய காமிச்சிட்டே வரணும் போல், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நார்மல் வியரில் உங்களுக்கு வந்து 200 ரூபா, 300 ரூபா, 400 ரூபாய்க்கு இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன் எல்லாமே கிடைக்குது. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன் கூட எக்கச்சக்கமாக அவைலபிள் இருக்குது. இப்போ இது வந்து நல்ல ஹெவி குவாலிட்டியாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 400 ப்ளஸ் ரேஞ்சஸில் இருக்குது, 400 ரூபாங்க. எல்லாம் ஜீனுக்கு மேட்சிங் பண்ணி நீங்கள் போடலாம். துணி வேறு லெவலில் இருக்குது, நல்ல எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது. அப்படியே ஒரு ஃபுல் வியூ நீங்கள் பார்த்துட்டே வாங்க, செம்மையாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ஆலியா கட் குர்த்திஸ், அதே மாதிரி வந்து கை வந்து பட்டர்ஃப்ளை கை, உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் கட் குர்த்தி, இந்த மாதிரி A to Z varieties குர்த்திஸில் இருக்குது. சிக்கன் காரி குர்த்திஸில் கலர்ஸ் எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், சிக்கன் காரி குர்த்திஸில் எல்லா சைஸஸும் இருக்குது. கலர்ஸ் எக்கச்சக்கமான கலர்ஸ். இவ்வளோ கலர்ஸ் நீங்கள் சிக்கன் காரியில் எங்கேயுமே பார்க்க முடியாது. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, வேறு லெவல் கலர்ஸாக இருக்குது. சூப்பராக இருக்குது. இந்த கலரு நவாப்பழ கலர் இங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. கிரே எல்லா ஷேட்ஸுமே வச்சுருக்காங்க. சிக்கன் காரி பொறுத்தளவுக்கு A to Z shades varieties எல்லாமே இருக்குது. பிளாக், அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டொமேட்டோ ரோஸ் கலர் எல்லாமே இருக்குது. ஆனால் இங்கே இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சைஸ் அண்ட் எல்லாமே எழுதி போட்டிருப்பாங்க. ஹேங்கரில் இருக்கும் எல்லா ஐட்டம்ஸுமே. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் சூஸ் பண்ணி அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ டாப்ஸ் பொறுத்தளவுக்கு நிறைய இருக்குது. நம்மளால் ஃபுல்லாக வீடியோவில் காமிக்க முடியல. அடுத்தடுத்த வீடியோஸில் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம டாப்ஸ் காமிக்கலாம். எக்கச்சக்கமான maxi style varieties, Jaipuri printed items and வந்து ஃபுல் மேக்ஸி கவுன்ஸ் எல்லாமே இருக்குது. ரெடிமேட் ஐட்டம்ஸ் பொறுத்தளவுக்கு கேர்ள்ஸ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக 16 இயர்ஸ் வரைக்கும் ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. அதனுடைய சாம்பிள் வியூ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. 200 ப்ளஸ் ரேஞ்சஸ்லேருந்தே உங்களுக்கு அழகழகான கலெக்ஷன்ஸ் நம்மளுடைய மகாராஜா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ரெடிமேட் பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி சூப்பரான செலிப்ரிட்டி வெரைட்டி அப்படின்னாலும் சரி, இல்லை இந்த மாதிரி அழகான ட்ரெடிஷ்னல் வெரைட்டினாலும் சரி, உங்களுக்கு A to Z varieties உங்களுக்கு அவைலபிள் இருக்குதுங்க. ஸோ எல்லாத்தையும் நம்மளால் வீடியோவில் காமிக்க முடியாதனால சாம்பிள் வியூஸாக நம்ம காமிச்சிட்டே வரோம். ஒன்ஸ் நீங்கள் கடைக்கு டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கு அடுத்தடுத்து நீங்கள் அப்படியே ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஸ்பெஷல் பர்த்டே கவுன் சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இந்த கவுன்லாம் அப்படியே நச்சுன்னு இருக்கும் உங்கள் குழந்தைக்கு வாங்கி போட்டிங்கன்னா. அண்ட் ரெகுலர் வியர் ஐட்டம்ஸும் கிட்ஸுக்கு, பாய்ஸுக்கும் சரி கேர்ள்ஸுக்கும் சரி எல்லாமே வந்து சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க.
ஸோ அந்த ரெகுலர் வியர் ஐட்டம்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். கேர்ள்ஸ்க்கான lehenga collection, readymade choli collection நிறையா இருக்குதுங்க. அதுவும் சூப்பரான ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறாங்க. பாய்ஸ்க்கான coat suit item, regular item, sherwani item எல்லாமே A to Z collections இருக்குதுங்க. ஸோ எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம மகாராஜாவில் கொடுத்துட்ருக்காங்க. பேபி பார்ன் பேபிலேருந்து உங்களுக்கு பெரிய பசங்களுக்கான ரெகுலர் வியர் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், உங்களுக்கு rough use dresses and normal casual formal shirts எல்லாமே கூட இருக்குது. அண்ட் பேபிக்கான கிட் எல்லாமே இருக்குது. பிறந்த குழந்தைக்கு உங்களுக்கு 0 ஏஜ் பேபிக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே இருக்குது. Pant, jean pant, cargo pant, A to Z pant varieties இருக்குது. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஒரு ஃபேமிலி பர்ச்சேஸாக ரொம்ப சீப் பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்தியா வியர்ஸ் பொறுத்தளவுக்கு நைட் ட்ரெஸ்ஸஸ்லேருந்து A to Z எல்லாமே பாய்ஸ்க்கு கேர்ள்ஸுக்கு எல்லாருமே நம்மளுடைய மகாராஜாவில் கொடுத்துட்ருக்காங்க. லெஹங்கா கலெக்ஷன் ஸ்பெஷலான கலெக்ஷனாக நம்ம மகாராஜா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. லெஹங்காஸ் இந்த மாதிரி டிசைன்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிட்ஸுக்கு பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி பெரியவங்களுக்கு இருந்தால் நல்லா இருக்குமே நினைப்பீங்க. இங்கே பெரியவங்களுக்காகவே இந்த ஸ்பெஷல் ட்ரெடிஷ்னல் லெஹங்கா கலெக்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு ரேட் வைஸ் பார்க்கும்போது ரொம்ப சீப் தாங்க. 1500+ ரேஞ்சஸ்ல இந்த ஹெவியான லெஹங்கா கலெக்ஷன் கிடச்சிட்டு இருக்கு. ஆக்சுவலாக கிட்ஸுக்கே இந்த கலெக்ஷன் நீங்கள் எடுத்தீங்கனாலே 1500 ரூபாய் குறைஞ்சு எங்கேயும் வாங்க முடியாது. பட் 18 வயசுல இருந்து 44 சைஸ் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40 வயசு வரைக்கும் கூட இந்த லெஹங்காஸ் போட்டுக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக செமி ஸ்டிச் லெஹங்காஸாக கொடுத்துட்டு இருக்காங்க. 18 to உங்களுக்கு ஒரு 40 வயசு வரைக்கும் கூட இந்த லெஹங்காஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அப் டு 44 சைஸ் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. அண்ட் கலர் சார்ட்ஸ் பொறுத்தளவுக்கு எல்லாமே சூப்பர் சூப்பரான கலர் சார்ட்ஸ் தான். ஃபுல்லாகவே emboss work and full stone work இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன். எல்லா கலெக்ஷனுமே ரொம்ப சூப்பராக இருக்கு. அண்ட் கலர் பேஸ் எல்லாமே செமையாக இருக்குது. இப்போ நான் சில ஓப்பன் பீசஸும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ சின்ன குழந்தைங்களுக்கு தானே இந்த மாதிரி அழகழகான லெஹங்கா, அதுவும் வந்து சாரி பேஸில் இருக்கக்கூடிய லெஹங்கா நம்மளுக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இனிமே நீங்கள் ஃபீல் பண்ணவே தேவையில்லை. இந்த அழகான லெஹங்கா கலெக்ஷன் உங்களுக்கும் வந்தாச்சு. ஃபுல் செமி ஸ்டிச்டு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து பாவாடைங்க. ஸோ பாவாடை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது ஒரு 18+ நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு 18 இயர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணுக்கான ஒரு கேர்ளுக்கான கலெக்ஷன். அழகான க்ரீன் பேஸ், ஃபுல் ஸ்டோனும் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. Semi stitched item. ஆனால் இதுக்கான தாவணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. இதுக்கான ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ இந்த total full set 1500+ ranges தான். இது நீங்கள் அழகாக போட்டுக்கலாம். கை உள்ளே இருக்குது, நீங்கள் வேணால் அட்டாச் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்லீவ்லெஸ்ஸாக போடணும்னு ஆசைப்படுறவங்க நீங்கள் ஸ்லீவ்லெஸ்ஸாகவே போட்டுக்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது நீங்கள் டோட்டலாக அப்படியே வியர் பண்ணும்போது அல்டிமேட்டாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இப்போ பர்த்டேக்கு யாருக்கா கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், நம்ம ஒரு தாவணி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் போட்டுக்கலாம். இது பாருங்கள், நல்ல ஹெவியான ஒரு வெரைட்டி. இதையும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸ்கர்ட் பாருங்கள், சூப்பராக இருக்கா? நல்லா வந்துட்டு ஒரு 3000 ரூபாய்க்கு ஒரு சேலை டிஷ்யூ சில்கில் நீங்கள் சாஃப்டியில் எடுத்தீங்கன்னா இந்த டிசைன் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அந்த டிசைனில் உங்களுக்கு அழகான ஒரு பாவாடை கலெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதே மாதிரி ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டு பாவாடை ஸ்டைலில் பின்னாடி ஃபுல்லாக ரோப் நாட்டை வச்சு அண்ட் முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அழகாக வந்து ஒரு பிளைன் ப்ளவுஸாக கொடுத்துருக்காங்க.
வித்து உங்களுக்கு கை உள்ள இருக்கும், நீங்கள் தச்சுக்கலாம். அதே மாதிரி இதனுடைய ஷாலும் வந்து ஹெவி பனாரசி ஆர்ட் சில்க் வெரைட்டியில் கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டல் செட்டே ரொம்ப அழகாக அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது லெஹங்கால. இது மட்டும் கிடையாது, இந்த ட்ரெடிஷ்னல் டைப் வேணால் எனக்கு ஃபேன்சியாக வேணும் அப்படின்னா ஃபேன்சி லெஹங்காஸும் A to Z இருக்குது. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
இவங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்குறதுக்கு, இந்த மாதிரி சூப்பரான ஆஃபர் எல்லாமே பார்க்குறதுக்கு, 345 ரூபா சேலம்லாம் 300 ரூபா ஆஃபருங்க. இந்த மாதிரி ரெகுலர் ஆஃபர் எல்லாமே பார்க்குறதுக்கு மகாராஜா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்ன்ற இவங்களுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெகுலர் அப்டேட்ஸ் அதில் வரும். ஸோ அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லா வெரைட்டிஸ்லையுமே நம்ம மகாராஜா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் யூனிஃபார்ம் கிடைக்கும். யூனிஃபார்ம் சாரீஸ் உங்களுக்கு மொத்தமாக ஒரு 30 பீஸ், 50 பீஸ், 100, 150 பீஸ் வேணும் அப்படின்னா சில இடங்கள்ல பட்டில் மட்டும்தான் கிடைக்கும், சில இதில் சாஃப்டியில் கிடைக்கும். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி டைப்பில் சாட்டினில் வேணுமா, உங்களுக்கு வந்து க்ரஷ் காட்டனில் வேணுமா, காட்டனில் வேணுமா, இந்த மாதிரி ஹெவி எம்போஸ் ஆர்ட் சில்கில் வேணுமா, இந்த சாஃப்டி சில்கில் வேணுமா, எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான யூனிஃபார்ம் சில்க் கலெக்ஷன், உங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் ஃபேன்சி கலெக்ஷன் எல்லாமே கிடைக்குங்க. அண்ட் கலர்ஸ் பொறுத்த அளவுக்கு இப்போ யூனிஃபார்ம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு செட்ல வந்து ஏதோ ஒரு கலரை மட்டும்தான் உங்களுக்கு யூனிஃபார்ம்ல கொடுப்பாங்க. பட் இங்கே நம்ம மகாராஜா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்ல எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்கு. இப்போ இதுல 4 பீஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 4 பீஸ்ல எந்த பீஸ் நீங்க கேட்டீங்க அப்படின்னாலும் யூனிஃபார்ம் சாரியா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல இதுல 8 பீஸ் வருது அப்படின்னா இந்த 8 பீஸ்ல இந்த கிரே தான் வேணும் எனக்கு, இந்த லாவெண்டர் தான் வேணும் எனக்கு, இந்த பிஸ்தா கிரீன் தான் வேணும் அப்படின்னா எந்த கலர் நீங்க சூஸ் பண்றீங்களோ அந்த கலரை யூனிஃபார்ம் சாரியா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம யூனிஃபார்ம் வெரைட்டிஸ் பொறுத்தளவுக்கு எக்கச்சக்கமா இருக்குதுங்க இங்க வெரைட்டிஸ். இங்க இருக்கக்கூடிய கஸ்டமர் பேஸுமே regular customer base. Uniform sarees அப்படின்னாலே சுத்து வட்டார மக்கள் எல்லாருமே மகாராஜா வரலாம் அப்படின்ற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இங்க யூனிஃபார்ம்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வெரைட்டிஸ் தான் நீங்க பாக்குறீங்க. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, ஃபேன்சில பார்த்த மாதிரி இந்த சில்க் வெரைட்டிலையும் எல்லா கலர் சார்ட்ஸும் இருக்குது. இந்த கலர்ஸ் எந்த கலர் வேணாலும் நீங்க யூனிஃபார்ம்ல எடுத்துக்கலாம். வேற லெவல்ல இருக்கு பாத்தீங்களா. எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்ல யூனிஃபார்ம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. நீங்க ஒரு 10 சாரிக்கு மேல எடுத்தீங்க அப்படின்னா ஹோல்சேல் ப்ரைஸ்ல நீங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி யூனிஃபார்ம் சாரீஸ் நீங்க bundle to bundle, bale to bale supply கேட்டாலும் உங்களுக்கு இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டியும் இருக்குது. யூனிஃபார்ம் சாரீஸ் நீங்கள் மொத்தமாக வர முடியல, எனக்கு ஆன்லைனில் அனுப்புங்க, ஃபோட்டோஸ் அனுப்புங்க, இல்லை வீடியோ கால் பண்ணுங்க, நான் சூஸ் பண்ணிக்கிறேனாலும் அந்த ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வாங்கிக்கலாம். விசிறி மடிப்பு பட்டு கலெக்ஷனில் ஒரு சூப்பரான சில்கி வெரைட்டி, கிளிட்டர் சில்க் வெரைட்டிலையும் உங்களுக்கு யூனிஃபார்ம் கலெக்ஷன் இருக்குது. ஸோ இதில் வந்து லைட் ஓப்பன் நான் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. செம சூப்பராக இருக்கா, உண்மையிலே வேற லெவலில் இருக்குது கலெக்ஷன். இங்கே இருக்கக்கூடிய வெரைட்டிஸ்க்காகவே நீங்கள் வந்து வாங்கலாம். அதுவும் சில்க் பொறுத்தளவுக்கு அருமையாக இருக்குது. இதுதான் இதனுடைய முந்தி அண்ட் ப்ளவுஸ் வெரைட்டி இப்படி வந்துடும் உங்களுக்கு. அந்த சாரீ கலர்லேயே உங்களுக்கு வந்துடும். வா, சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா ஹெவி வெரைட்டியாக இருக்குது, ஹெவி ஐட்டமாக இருக்குது, செம்மையாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும். இதனுடைய முந்தியை நான் திரும்ப காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும். ப்ளவுஸுமே இதே பெப்சி ப்ளூ கலர்லேயே வந்துடும். ஸோ இந்த மாதிரி வெரைட்டிஸ் பொறுத்தளவுக்கு A to Z varieties வச்சிருக்காங்க. அதே மாதிரி செலிபிரிட்டி கலெக்ஷன்ஸ் கூட இங்கே யூனிஃபார்மில் கிடைக்குது. Full silver variety. இப்போ நீங்கள் வந்தோடனே 50 பீஸ் வேணும் அப்படின்னாலும் 50 பீஸும் கிடைக்கும். நீங்கள் 50 பீஸும் வாங்கிக்கலாம். இது பாருங்க, லெமன் எல்லோலே லைட் ஷேட் ரொம்ப அழகாக இருக்கா, சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கட்டினீங்கன்னா நச்சுன்னு இருக்கும். அதுலேயே வந்து கிரே ஷேடு, அதுலேயே எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு பேபி பிங்க் கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும். சில்க் கலெக்ஷன், இது earth silk collection, down to earth. நீங்கள் பார்க்கும்போது அவ்வளோ அழகான ஒரு லுக் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி இங்கிலீஷ் லைட் சைட் கலர்ஸ் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணி சூஸ் பண்ணலாம். மொத்தமாக நீங்கள் இதில் எத்தனை பீஸ் வேணும் அப்படின்னாலும் அத்தனை பீஸும் வந்து அள்ளிட்டு போய்க்கலாங்க. கலர்ஸ் பொறுத்தளவுக்கு சூப்பரான கலர்ஸ் வச்சுருக்காங்க. யூனிஃபார்ம்னாலே செம்ம டார்க்கான கலர்ஸு இல்லை வந்துட்டு நம்ம வந்து இன்னும் ரொம்ப பிரைட்டான ஷேட் கலர்ஸு அப்படிதான் இருக்கும் நம்ம ஒரு மைண்ட் செட்டில் இருப்போம். பட் இங்கே மகாராஜாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் டைப்ல ரொம்ப ரேரான இங்கிலீஷ் கலர்ஸ் வச்சுருக்காங்க. அண்ட் டிசைன்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வித்தியாசமான டிசைன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. சூப்பர் சூப்பராக இருக்குது பாருங்க. மயில் சேலை இப்போ செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. இந்த மயில் சேலையும் விசிறி மடிப்பில் உங்களுக்கு சாஃப்டி கிளிட்டர் சில்கில் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதுவும் யூனிஃபார்மில் அவைலபிள் இருக்குது. இதுலேயும் colour charts, full colour charts இருக்குது. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மயில் வேணாம்ப்பா, நான் வந்து உருவம் போட மாட்டேன், எனக்கு ஃப்ளோரல் வேணும் அப்படின்னா எஸ் ஃப்ளோரலும் உங்களுக்காக அவைலபிள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ celebrity collection, trending collection, Jyothika கட்டின சேலை, நயன்தாரா கட்டின சேலை, இது என்ன சேலை வேணும் அப்படின்னாலும் அதுவும் யூனிஃபார்மில் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் இங்கே வந்து எடுத்துக்கலாம். ஸோ மக்களே, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. நம்ம காமிச்ச கலெக்ஷன்ஸ் கம்மி, இங்கே இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஏராளம் தாராளம், எக்கச்சக்கமான எக்ஸ்க்ளூசிவ் வெரைட்டிஸ் எல்லாமே இங்கே வந்து இருக்குது. ஸோ இது பாருங்க, ஃபுல் அவைலபிலிட்டியில் இருக்குது. உங்களுக்கு காட்டன் வெரைட்டிஸ்லாம் நம்ம எதுவுமே காமிக்கல. லின்ல இருந்து, நார்மல் காட்டன்ல இருந்து, செட்டிநாடுல இருந்து, அருப்புக்கோட்டையில இருந்து எல்லா ஸ்பெஷல் காட்டன் வெரைட்டிஸும் இங்கே இருக்குது. அண்ட் சாரீஸ் பொறுத்தளவுக்கு ஃபேன்சி சாரீஸ் எக்கச்சக்கமாக வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த ஃபேன்சி சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் எக்ஸ்க்ளூசிவ் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸாக இருக்குது. ஸோ அடுத்து வரக்கூடிய ரம்ஜான் சீசனுக்கான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. ஆனால் அதுக்கான ஆஃபரும் வந்து அடுத்தடுத்து வரும். ஸோ மகாராஜால நீங்கள் வந்து எந்த ஃபெஸ்டிவலுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது உங்களுக்கு. ஃபுல் பேக்கேஜோட உங்களுக்கு ஹோல்சேலுக்கு ஃபேன்சி சாரீஸ் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை ரீட்டைலுக்கு வேணும் அப்படின்னா சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். So special Ramzan updated collections இங்கே பாருங்கள். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரம்ஜான் கலெக்ஷன் சூப்பராக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு white stone and golden stone mix பேஸில் இருக்குது. ஃபுல்லாக அக்கோபா எம்ப்ராய்ட் பேட்டர்ன் வேணும் அப்படின்னாலும் இருக்குது. அதில் கிரேப்பில் வேணாலும் இருக்குது, சாட்டினில் வேணாலும் இருக்குது, க்ரஷ் காட்டனில் வேணாலும் இருக்குது, ஷைனிங் மெட்டீரியல், ரங்கோலி வெரைட்டி எதில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். So A to Z fancy varieties எல்லாமே இருக்குது. லைனிங் பிட்ஸ்லேருந்து A to Z இருக்குங்க. ஸோ ஆஃபர் பீஸும் எப்போதுமே வந்துட்டே இருக்கும், அதையும் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மகாராஜால பர்ச்சேஸ் பண்ணணுமா அப்படின்னு ஆசைப்படுறவங்க டேரக்டாவோ இல்லை ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணுங்க. பாய் மக்களே, சூப்பரான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.